Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், சனிக்கிழமை டிசம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, தூதர்களை அனுப்பி போஷிப்பார். இன்றைய தியான வசனம் ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். அப்பொழுது ஒரு தூதன் அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு என்றான். தியானம். எலியா என்னும் தீர்க்கதரிசி நம்மைப் போல ஒரு பாடுள்ள மனுஷனாக இருந்தான். ஒரு சமயம் தன் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டு விடுமோ என்று பயந்து அவன் வனாந்தரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய் இளைத்துப் போய் தன் வாழ்க்கையை குறித்து சலித்து போனவனாக ஒரு சூரைச் செடியின் கீழே படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணினான். அப்பொழுது ஒரு தூதன் அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு என்றான். அவன் விழித்து பார்க்கிற போது, இதோ, தழலில் சுடப்பட்ட அடையும் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரும் அவன் தலைமாட்டில் இருந்தது. அப்பொழுது அவன் புசித்து குடித்து திரும்ப படுத்து கொண்டான். கர்த்தருடைய தூதன் திரும்ப இரண்டாந்தரம் வந்து அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான். அப்பொழுது அவன் எழுந்திருந்து புசித்து குடித்து அந்த போஜனத்தின் பலத்தினால் நாற்பது நாள் இரவு பகல் ஓரேப் என்னும் தேவனுடைய பர்வதம் மட்டும் நடந்து போனான். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்மை அழைத்த தேவனாகிய கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் எலியாவை போஷித்த வழிகளை ஆராய்ந்து பாருங்கள். தேசத்திலே பஞ்சம் ஏற்பட்டிருந்த போது அவர் முதலிலே காகத்தை அனுப்பினார். பின்னர் ஒரு விதவையினால் போஷிக்கப்படும்படி ஆயத்தப்படுத்தியிருந்தார். பின்னர் தம்முடைய தூதனை அனுப்பி அவன் பலப்படும்படியாக ஆகாரத்தை அவனுக்கு உண்ண கொடுத்தார். வேதத்திலே காணும் மனுஷனாகிய பவுல் என்பவர் நற்செய்தி பணிக்காக சென்று சில இடங்களிலே தரித்து நிற்கும் போது அங்கே வேலை செய்தார். அந்த வருவாயினால் அவர் போஷிக்கப்பட்டார். அவர் சிறையிலே கடும் காவலிலே இருக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் உண்டாயிருந்தது. அந்த வேளையிலே கர்த்தர் அவரை போஷிக்க வழிகளை உண்டு பண்ணி இருந்தார். இப்படியாக நம்முடைய தேவன் நம்மை போஷிக்க அறிந்திருக்கின்றார். எனவே உங்கள் கல்வியிலும் வேலை அனுபவங்களிலும் சமூக தொடர்புகளிலும் முன்னோர் விட்டு சென்ற ஆஸ்திகளையும் நம்பி இருக்காமல் வழிகாட்டியாகிய கர்த்தரிடத்திலே நம்பிக்கையாயிருங்கள். அவர் அன்றன்றுள்ள அப்பத்தை நம்முடைய சரீரத்திற்கு மாத்திரமல்ல, நம்முடைய ஆத்துமாவிற்கு வேண்டிய ஆகாரத்தை கொடுத்து ஆத்துமாவை திருப்தியாக்குகின்றவராயிருக்கின்றார். ஜெபம் செய்வோம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, நீரே என்னை போஷிக்கின்றவர். அன்றன்றைக்கான அப்பத்தை எனக்கு தந்து என்னை திருப்தியாக்கி நடத்துகின்ற உம்முடைய கிருபைகளுக்காக உம்மை சோஸ்தரிக்கின்றேன். இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனம் தொடக்கம் இரண்டாம் வசனம் வரை.